டியர் ஸ்டூடெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து சில important questions, +2 chemistry first volume. இரும்போட முக்கியமான தாதுக்கள் என்ன? இரும்போட முக்கியமான தாதுக்கள் என்ன? என்னென்ன சொல்லலாம்? ஹாமடைட், மேக்னடைட், சிடிரைட், அப்புறம் இரும்பு பைரைட், லிமோனைட். ஹேமடைட்டோட வாய்ப்பாடு என்ன? இது வந்து 1 மார்க்கில் கேட்கலாம் பப்ளிக்கில். Fe2O3. Sometimes siderite கேட்டிருக்காங்க. இரும்பு கார்பனேட் FeCO3. Magnetite இதோட வாய்ப்பாடு வந்து Fe3O4. இரும்பு பைரைட், இந்த காப்பர் பைரைட் மாதிரி இரும்பு பைரைட். காப்பர் பைரைட் அப்படின்னா CuFeS2, இரும்பு பைரைட் அப்படிங்கிறது FeS2. அடுத்தது லிமோனைட் அப்படிங்கிறது Fe2O3.3H2O, அதாவது ட்ரைஹைட்ரேட் அப்படின்னுவாங்க. ஸோ அப்போ இரும்போட முக்கியமான தாதுக்கள் தெரியுதுங்களா? ஒன்று ஹேமடைட், இன்னொன்று மேக்னடைட், இன்னொன்று அதாவது சிடிரைட், இன்னொன்று இரும்பு பைரைட், இன்னொன்று லிமோனைட். இதில் சிடிரைட்டோட ஃபார்முலா, அதுக்கப்புறம் வந்து ஹேமடைட்டோட ஃபார்முலா இதெல்லாம் கேட்கலாம். சரி, அடுத்து சல்ஃபைட் தாதுவை அடர்ப்பிக்கக்கூடிய முறை உங்களுக்கு தெரியும். என்ன முறை அது? நுரை மிதப்பு முறை. Very good. அப்புறம் இதில் நுரை உருவாக்கும் காரணிகள் என்ன? அதாவது நுரை மிதப்பு முறையில் நுரை உருவாக்கும் காரணிகள் என்ன? இது என்னென்ன சொல்லலாம்? பயன் எண்ணெய், அப்புறம் வந்து யூக்கலிப்டஸ் எண்ணெய். அதே மாதிரி நுரை மிதப்பு முறையில் சேகரிப்பான் என்ன? நுரை மிதப்பு முறையில் சேகரிப்பான் sodium ethyl xanthate. Very good. அப்புறம் கார்ப்ப பிரித்தலில் FeO அப்படிங்கிறது ஒரு கனிம கழிவு. அதே மாதிரி காப்பர் பிரித்தெடுத்தலில் SiO2 அப்படிங்கிறது இலக்கி. இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா FeSiO3 அப்படின்னு சொல்லக்கூடிய கசடு உருவாகும். சரி, இப்போ இந்த கொஸ்டின் சொல்லுங்கள் பார்க்கலாம். எவ்வகை வாயு வெளியேற்றத்தால் காப்பர் கொப்பளம் போல் தோற்றமளிக்கிறது? எந்த வகை வாயுக்கள் வெளியேற்றத்தால்? SO2, sulphur dioxide.
தாதுக்களை வறுக்கும்போது அது உலோகத்தை தருவது, அதுக்கு பேர் என்ன? தாதுக்களை வறுக்கும்போது அது உலோகத்தை தருவது, அதற்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா சுய ஒடுக்கம், ஆட்டோ ரிடக்ஷன். அதாவது HgS plus O2 gives Hg plus SO2. Gibbs கட்டில ஆற்றல் மாற்றம் அப்படிங்கிறது நம்ம எப்படி சொல்லுவோம்னா del G is equal to del H minus T del S. அடுத்து நுரை மிதப்பு முறையில் குறைக்கும் காரணிகள் அப்படிங்கிறது என்ன? Sodium cyanide, sodium carbonate. நீங்கள் ஃபஸ்ட் லெசனில் எல்லா கொஸ்டின்ஸும் நல்லா படிச்சிருப்பீங்க. சரி, இந்த மாதிரி சில ஒன் மார்க்ஸ்லாம் வந்து இன்னும் நிறைய நான் கொடுக்க போகிறேன், நீங்கள் பாருங்கள். சரிங்களா?